சரி தன்ராஜ், நான் கிளம்புறேன்.
ஆ சரி ராஜா. ராஜா ஒரு நிமிஷம்.
சொல்லு தன்ராஜ்.
அது வந்து
என்னடா, என்ன சொல்ல தயங்குற?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பிள்ளைகள் படிக்கிற காலேஜுக்கு 2-3 ரவுடி பயிலுவா வரானுன்னு என் பொண்ணுகிட்ட இருந்து கால் வந்துச்சு.
சரி, அப்புறம்?
அப்ப நான் உடனே ஜீப் எடுத்துட்டு காலேஜுக்கு போனேன். அங்க உன் பொண்ணு மேலதான் ஒரு பையன் கை வச்சான்.
யார் அவன்?
இந்த கோவத்தோட தான் நான் அந்த பையனை போய் பிடிச்சி இழுத்துட்டு வந்தேன். அவனை பிடிச்சி இழுக்கும் போது அந்த பொண்ணு எனக்கு தெரிஞ்ச பொண்ணு சார், என்னை விட்டுருங்க சார், நான் அந்த மாதிரி பையன் இல்லை சார் அப்படின்னு என்கிட்ட சொன்னான். நான் உடனே திவ்யா கிட்ட கேட்டேன், அந்த பையன் உனக்கு தெரிஞ்ச பையனாமான்னு. திவ்யா எனக்கு யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டான். அந்த பையனை உடனே நான் அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி போட்டேன்.
யார் தன்ராஜ் அவன்?
அவன் ஒரு பெரிய இடத்து பையன், அதனால அவன் மேல என்னால எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியல.
யார் அந்த பையன்?
ராஜா, அதை நான் சொல்லக்கூடாது.
சரி, நான் பாத்துக்கிறேன்.
ராஜா.
என்னடா?
பிள்ளைய இதுக்காக சத்தம் போட்டுறாத, அவளுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. உனக்கு தெரியட்டுமே தான் சொன்னேன்.
சரி தன்ராஜ், நான் கிளம்புறேன்.
ம் சரி. என்னடா கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சா?
ம் ஆமா.
ராமகிருஷ்ணா, உங்க அம்மா எங்க?
வருவா.
என்ன இவன் எப்படி சொல்லிட்டு போயிட்டு இருக்கான்? போகும்போது ரெண்டு பேரும் நல்லா தான் போனாவ, வரும்போது எலியும் புனையமாவே வாராவ. என்னத்த சொல்ல. ஆனா நம்ம மகன் ரொம்ப மாறிட்டானே. கழுத்துல ரவுடி கட்டு கட்டியிருப்பான், அதெல்லாம் இல்ல. அவன் சொன்ன மாதிரியே திருந்திட்டான் போல. அன்னைக்கு பெரியசாமி அண்ணனும் சொன்னாரு, அவர் ரைஸ் மில்ல நல்ல வேலை பார்க்கான், நல்ல உழைப்பாளி அப்படின்னு சொன்னாரு. இப்போதான் கேட்கறதுக்கே சந்தோஷமா இருந்துச்சு. இதே போல இருக்கணும். ஆமா, அம்மா பேச்ச கேட்காம இருந்தா இன்னும் நல்லா இருப்பான். வள்ளியம்மே வந்துட்டியா? என்ன அவன் அப்படியே வந்துட்டான், நீ இப்போதான் வர?
அதை ஏன் கேட்கிறீ?
என்னாச்சு வள்ளியம்மே?
உங்க மோவன் கோயில இருந்து என்னை நடக்க விட்டுட்டான்.
என்ன வள்ளியம்மா சொல்ற?
ஏமே நானே கையில காசு இல்லாம அவன் கூப்பிட்டானேன்னு அவசர அவசரமா கை வீசிக்கிட்டு போனா அவன் என்னடான்னா அங்கிருந்து என்னைய நடக்க விட்டுட்டான். இந்த இலவச பஸ் இருக்க போய் என்னால வந்து சேர முடிஞ்சது. இல்லைன்னா அங்கிருந்து நடந்து வந்திருந்திருக்கணும். நான் 4 நாள் கழிச்சு தான் நான் வந்து சேர்ந்திருப்பேன்.
இப்போதான் நான் அவனை பத்தி பெருமையா நினைச்சிட்டு இருந்தேன். நீ என்னெல்லாம சொல்லுதியே?
உங்க மோவன் என்னெல்லாம் பண்ணான்னு தெரியுமா?
என்ன பண்ணான்?
அவன் என்னை எதுக்காக கோயிலுக்கு கூட்டு போனான்னு உனக்கு தெரியுமா?
நம்ம மாவன் திருந்திட்டான், அதனால சாமி கும்பிடணும்னு தான் கூட்டிட்டு போயிருப்பான்.
உம்ம நினப்புல தீய வைக்க அதான் இல்ல.
என்னது இல்லையா?
இந்த பேதியில போவான் கூட்டிட்டு போனதே. இன்னைக்கு சித்திர வருஷ பிறப்பு, எல்லாரும் வருவாவ, திவ்யாவும் வருவா, அவளை பார்க்கலாம், அவட்ட பேசலாம் தான் என்னை கூட்டிட்டு போயிருக்கான்.
என்ன வள்ளியம்மா சொல்லுத? அப்ப நம்ம மாவன் இன்னும் திருந்தலையா?
நீர் இப்படியே கனவு பண்ணிட்டே இரும், அவனாவது திருந்துறதாவது. அவன் கோயில்ல வந்து என்ன வேலை பார்த்தான் தெரியுமா? திவ்யாவை பார்த்ததும் அவள்கிட்ட போய் வம்பு பண்ணிட்டு இருக்கான். அந்த சின்ன பிள்ளைய அடிக்க ஓடுதான். நல்ல வேலை அவ அம்மா அவ கூட வந்தவளெல்லாம் இல்ல அங்க இருந்திருந்தாளுவ இவன் உசுரோட வீட்டுக்கு வந்திருக்க மாட்டான், என்னையும் அனுப்பியிருக்க மாட்டாளுவ.
என்ன சொல்லுத வள்ளியம்மா?
தமிழ்ல தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன் உங்ககிட்ட, இன்னும் என்ன என்ன சொல்றதா என்ன சொல்றதான்னு கேட்டுட்டு இருக்கீரு.
அப்ப இவன் என்னைக்குமே திருந்தே மாட்டானா?
திருந்துவான் உம்ம கனவுல.
இப்படியே விட்டா சரிப்பட்டு வரமாட்டான். இவன் குணத்தை அறிஞ்சு ஒருத்தன் இவனுக்கு பொண்ணு கொடுக்கணும்னு முன் வாரான். அந்த பொண்ணை பேசி முடிச்சிட வேண்டியதுதான்.
என்ன சொல்லுதீரு?
என்ன தமிழ்ல தானே சொல்றேன், புரியல உனக்கு?
அவன் திவ்யாவை தான் கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கான். நீர் என்னடா வேற பொண்ணு கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீரு?
அவன் நினைச்ச மாதிரியே போனதெல்லாம் போதும். அவனுக்கு கால் கட்டு போட்டாதான் சரியா வருவான். இப்போவே போய் அவரை சந்திச்சு நான் பேசிட்டு வரேன். என்னடா டேடி சொல்ற? உனக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கிறத பத்தி தான்டா பேசிட்டு இருக்கேன். நான் தான் ஏற்கனவே முடிவா சொல்லிட்டேன்ல, நான் கட்டுனா திவ்யாவை தான் கட்டுவேன்னு. வேற என்னத்துக்கு நீ எனக்கு வேற இடத்துல பொண்ணு பாக்குற? அவன் தான் பொண்ணு கட்டி தரமாட்டேன்னு சொல்லுதாம்ல, வேற ஏன் நீ அவ தான் வேணும்னு அடம்பிடிக்க? உன்னோட குணம் அறிஞ்சு ஒருத்தன் பொண்ணு தரேன்னு முன் வந்திருக்கான். அதனால அவளையே பேசி முடிப்போம். நீ அவளை தான் கட்டிக்கணும். என்னடா டேடி சொல்ற? திருந்திட்டேன்னு உடனே உன் பேச்ச கேட்க ஆரம்பிச்சிட்டேன்னு நினைச்சிட்டியா? நான் திருந்தினதே திவ்யாவுக்காக தான், அவளை கட்டணுங்கிறதுக்காக தான். அவன் தான் உனக்கு கட்டி தர மாட்டேன்னு சொல்லிட்டான்ல, அதனால என்ன? அவன் இருந்தா தானே அப்படி சொல்லுவான். ராமகிருஷ்ணா, தப்புக்கு மேல தப்பு பண்ணாத. திவ்யாவுக்கு முன்னாடி எனக்கு தப்பு எது சரி எதுன்னு தெரியாது. திவ்யா மட்டும்தான் எனக்கு கண்ணுக்கு தெரியுறா. கல்யாண பேச்சை எடுத்த உனக்கும் என் மாமா நிலைமை தான். நீ எனக்கு என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, நான் அந்த பொண்ணை பேசி முடிக்க போறேன். முடிச்சிருவியா? நானும் பாக்குறேன்.
இப்ப என்ன செய்ய போறீரு?
இவன் இப்படி பேசிட்டாங்கிறதுக்காக நான் அந்த பொண்ணை பார்க்காம விட்டுருவேன்னு நினைச்சானா?
உம்மை வெட்டிடுவான் அவன்.
இவன் 5-6 பேரை வெட்டினதை தான் நான் பார்த்தேனே. நம்ம மவனுக்கு வாய் மட்டும்தான், அதனால அவன்லாம் ஒன்றும் செய்ய மாட்டான். நடக்க வேண்டிய காரியத்தை பார்ப்போம்.
வேற பொண்ணை பார்க்க போறாரா? சொத்து இல்லாம பெருமை. நான் என்ன அவளையா கேட்கேன்? அவ சொத்து தானே எனக்கு வேணும்னு நான் கேட்டுட்டு இருக்கேன். அவன் என்னடானா சொத்தே தரலனாலும் அவளை தான் கல்யாணம் பண்ணிப்பேங்க. இவர் என்னடானா சொத்தும் வேண்டாம் அவளும் வேண்டாம் அப்படிங்காரு. நாம இவ ரெண்டு பேருக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு பாடா பட வேண்டியதா இருக்கு. அவரும் என் பேச்ச கேட்க மாட்டேங்காரு. இவன் என் பேச்ச நல்லா தான் கேட்டுட்டு இருந்தான். அந்த பேதையில போவும் கல்யாணத்துல அவளை பார்த்ததுல இருந்து பியாய் பிடிச்சி அலைதான்.
வினோத், வினோத், என்னென்ன என்னடா ஆச்சு உனக்கு? ஒன்றும் இல்லைண்ணே. கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கடா. கோயிலுக்கு போயிட்டு வந்தா சந்தோஷமா இருக்கும், நிம்மதியா இருக்கும்னு சொல்லுவாங்க. நீ ஏன்டா இப்படி இருக்க? என்ன ஆச்சுன்னு சொல்லு வினோத். ஏன்னு தெரிஞ்சிருந்தும் கேக்குறீங்க? வினோத், இன்னும் எத்தனை நாளைக்கு அதே யோசிச்சுட்டு இருக்க போற? அதான் நாங்க சொல்லியிருக்கோம்ல, கொஞ்சம் பொறுமையா இரு. அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம பேசுவோம். அவங்க கிட்ட பேச சொல்லுவோம்டா. அது ஒரு பக்கம் இருக்கட்டும்னே, ஆனா பேசி என்னென்ன பிரயோஜனம்? என்ன வினோத் சொல்ற? நீ ஏன் இப்படிலாம் பேசுறது? ஆமாண்ணே, நான் தான் இப்படிலாம் பேசுறேன். ஏண்டா நான் உன்கிட்ட இருந்து இதை எதிர்பார்க்கல. காதலிச்ச பொண்ணை கைவிட்டுலாங்கிற முடிவே பண்ணிட்டியா? நான் அப்படி நினைக்கலண்ணே, திவ்யா தான் அப்படி நினைக்கிறா. என்னடா சொல்ற? உனக்கு எப்படி தெரியும்? இன்னைக்கு சித்திர வருஷ பிறப்புலானே, அதனால கோயிலுக்கு திவ்யா வீட்டுல எல்லாரும் வந்திருந்தாங்க. உனக்கு எப்படிடா தெரியும்? நான் எப்பவும் போல கோயிலுக்கு போவோம்லானே, அப்படிதான் நான் அவங்கள பார்த்தேன். அப்படியா? அவளை பாத்தியாடா? பேசுனியா அவகிட்ட? பேசணும்னு தானே எனக்கும் தோணுச்சு. பின்ன என்னால அவளை நேருக்கு நேர் சந்திக்க முடியலனே. குற்ற உணர்ச்சியால அவகிட்ட என்னால பேச முடியலனே. சரிடா, திவ்யா உன்னை பார்த்தாலோ? அவ பார்க்கலனே, ஆனா அவளோட தங்கச்சி என்ன பார்த்துக்கிட்டா. உடனே போய் திவ்யாவை கூட்டிட்டு வந்தா, அந்த மாமா அங்க நிக்கிறாங்கன்னு. அப்புறம் அவ கூட்டிட்டு வரான்னு உடனே நான் அந்த தூணுக்கு பின்னாடி மறைஞ்சுக்கிட்டேனே.
என்ன வினோத் சொல்ற?
ஏன்டா விழுந்து விழுந்து காதலிச்சது அந்த தூணுக்கு பின்னாடி போய் மறையறதுக்கு தானா? நாங்க உன்கிட்ட எத்தனையோ தடவை சொல்லியிருக்கோம் அவளை பார்க்க போவாதேன்னு. அப்போலாம் எங்க பேச்ச கொஞ்சமாவது நீ கேட்டியா? இல்ல நான் பார்க்க போவேன், அவளை நான் பாதுகாத்தே தீருவேன் அப்படின்னு. இன்னைக்கு அந்த பொண்ணே உன் முன்னாடி வந்து நின்றுருக்கா, உன்கிட்ட பேசணும்னு வந்திருக்கா. அப்ப கூட நீ அவகிட்ட பேச போல. ஏன்டா அன்னைக்கு தான் நீ கோயில்ல மிஸ் பண்ண, இன்னைக்கு கடவுளே அனுப்புன மாதிரி அவ வந்திருக்கா தானே? அப்ப நீ அவகிட்ட பேசிருக்கணுமா வேண்டாமா? அவ என்ன வேணாலும் உன்னை சொல்லிட்டு போறா. நீ தைரியமா அவ முன்னாடி பேசி இருந்திருக்கணும் வினோத்.
அண்ணே, எனக்கு குற்ற உணர்ச்சினால அவ முன்னாடி போக முடியலன்னு, அவளை ஃபேஸ் பண்ண முடியலன்னு, அதானே நான் மறைஞ்சு நின்னேன்.
இது ஒரு காரணம். இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே சொல்லிட்டு இருப்ப குற்ற உணர்ச்சியா இருக்குன்னு? தப்பு தான் பண்ணிட்டியே, இன்னும் என்ன பண்ண? அதுக்கப்புறம் உள்ளதை யோசி வினோத்.
அண்ணே, நான் தூணுக்கு பின்னாடி தான் நிக்கிறேன்னு தெரிஞ்சும் அவ என்னை எப்படிலாம் பேசினான்னு தெரியுமாண்ணே?
இப்படி நீ கோழையா இருந்தா அவ அப்படித்தானே பேசுவா?
அண்ணே, நீங்களே என்ன புரிஞ்சுக்கலன்னா நான் என்னென்ன பண்ணுவேன்?
அவ எதுவும் சொல்லிடுவான்னு நினைச்சு நீ மறைஞ்சு நின்னங்க. உன்னால அவளையே ஃபேஸ் பண்ண முடியலன்னா இன்னும் லடா நிறைய இருக்கு. லவ் பண்றது என்ன சும்மா நினைச்சியா? ஒரு பொண்ணு வருவா, அவளை காதலிச்சோம், அவளையே கல்யாணம் முடிச்சிடலாம்னு ஈஸியா நினைச்சியா? அது எவ்வளவு கஷ்டம்னு நான் பட்டதுல இருந்து உனக்கு தெரியல? நான் ரம்யாவை கல்யாணம் பண்ண எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு உனக்கு தெரியும்.
தெரியும்னு.
காதல்ல இவ்வளவு கஷ்டம் வரும்னு தெரிஞ்சிருந்து ஏன் நீ லவ் பண்ண? சரி, லவ் எல்லாம் யார் மேல எப்போ வரும்னே சொல்ல முடியாது, அதனால நீ பண்ணிட்ட, அதுவும் நாங்க அக்செப்ட் பண்ணிட்டோம். இன்னும் அந்த பொண்ணோட சம்மதமே நீ வாங்காம இருக்கியே, சம்மதம் சொல்ல அந்த பொண்ணையும் மிஸ் பண்ணிட்டு நிக்கிறியே, உன்னை என்னன்னு சொல்றது வினோத்?
அண்ணே, நான் அவளை மிஸ் பண்ணது தப்பு தானே. ஆனா அதுக்கு அவ என்ன அவ லைஃப்ல இல்லைன்னு சொல்லிட்டானே. அதை கேட்டதும் தானே எனக்கு என் உயிரே என்னை விட்டு போன மாதிரி இருந்துச்சு. நான் என்னென்ன பண்ணுவேன்? என்கிட்ட என்னென்ன காரணம் இருக்கு? அவகிட்ட நான் என்னென்ன சொல்லி சமாதானப்படுத்துவேன்? எனக்கு ஒன்னும் புரியலன்னு. நான் செஞ்சது தப்பு தானே எனக்கு தெரியும்னே, தப்பு தான். ஆனா நான் என்ன பண்றது? எனக்கு யாருமே ஹெல்ப்புக்கு இல்லாத மாதிரி இருக்குன்னு. நீங்கெல்லாம் எனக்கு சப்போர்ட்டுக்கு இருந்தும் எனக்கு யாருமே இல்லாத மாதிரி தானே இருக்கு. அவ என்னை விட்டுட்டு தூரமா போயிடுவாளோன்னு எனக்கு தோணுதுன்னு. அவ இல்லாத வாழ்க்கையை என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியாதுன்னு. நான் என்னென்ன பண்ண போறேன்? நான் எப்படின்னு அவ கூட சேர போறேன்? எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு.
சரிடா, அல்லாத. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், தைரியமா இருக்கணும். காதலிக்கிறவனுக்கு தைரியம் தான் ரொம்ப முக்கியம். என்ன வந்தாலும் ஃபேஸ் பண்ணணும். நீ தப்பு செஞ்சிருக்க, உனக்கு தெரியுது நீ தப்பு தான் பண்ணிட்டேன்னு. அதுக்காக அவளுக்கு மறைஞ்சிருக்கணும் அப்படின்னு மட்டும் நினைக்காத. அவளை தைரியமா ஃபேஸ் பண்ணு. அவ என்ன வேணாலும் சொல்லிட்டு போறா. அவ உன்னை அடிச்சாலும் வாங்கிக்க, ஆனா மறைஞ்சு மட்டும் நிக்காத. காதலிக்கிறவன் கோழையா இருக்கிறத பொண்ணுங்க விரும்ப மாட்டாங்க. இனிமே அவளை எங்கேயாவது சந்திச்சா தைரியமா போய் பேசு.
சரிண்ணே, தைரியமா பேசுறேன்.
ராணி.
என்னங்க?
பிள்ளையெல்லாம் சாப்பிட்டாலோடா?
ஆமாங்க, என்னத்தையோ கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டுட்டு படுத்துட்டாளுவாங்க. நீங்கள் அவசர அவசரமாக போனீங்களே, எங்கெங்க போனீங்க?
நான் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனேன் ராணி.
இனிமே அவனால எந்த பிரச்சனையும் வராது. அப்படியே ஏதாவது பிரச்சனை வந்தா அதை போலீஸ் பார்த்துப்பாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன்.
அப்படியா? நல்ல விஷயம் பண்ணீங்கங்க. அப்புறமும் ஏங்க எப்படி இருக்கீங்க நீங்க?
பிள்ளைக்கு இப்படி அடுத்தடுத்து பிரச்சனைகளாக வந்தா பிள்ளை என்னத்துக்கு ஆவா? அவளால் எப்படி தான் சாப்பிட முடியும் சொல்லு?
இனிமே தான் எந்த பிரச்சனையும் வராதுல்லாங்க. நம்ம வீட்டுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு கடவுள்கிட்ட வேண்டிட்டு வந்திருக்கேங்க. நம்பிக்கையோட இருப்போம், எந்த பிரச்சனையும் வராது.
சரி ராணி, நம்பிக்கையோட இருப்போம்.
சரிங்க, இருங்க நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
ராணி ஒரு நிமிஷம்.
என்னங்க சொல்லுங்க.
திவ்யா கிட்ட மாப்பிள்ளை போட்டோ காட்டினியா? அவ என்ன சொன்னா? சம்மதம் தானே சொன்னா?
ஆமாங்க.
அவ என் பொண்ணு, எனக்கு தெரியும் அவ சம்மதம் தான் சொல்லுவான்னு. எனக்கு பிடிச்சிருக்கு மாப்பிள்ளை, கண்டிப்பா அவளுக்கும் பிடிச்சிருக்கும்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி என் பொண்ணு சொல்லிட்டா பத்தியா?
ஆமாங்க. சரிங்க, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
ம் சரி ராணி.
அவ படிக்கணும்னு சொன்னா, கல்யாணமே வேண்டான்னு சொன்னா. அதெல்லாம் நம்ம அவர்கிட்ட சொல்ல வேண்டாம். அவர் சந்தோஷத்தை பார்க்கும்போது எனக்கு சொல்ல மனசும் வரல. என்னங்க நல்லா தூங்குனீங்களா?
ஆமா ரம்யா, ரொம்ப நாள் கழிச்சு நேற்று தான் நல்லா தூங்கினேன்.
அப்படியா? என்னங்க விஷயம்?
அட போடி நீ வேற, 5-6 நாளா சரியா தூக்கம் இல்லடி, அதான் நேத்து கண்ணு சொருகிருச்சு.
காஃபி வச்சேன்னு காஃபி குடிச்சிங்களாங்க?
குடிச்சேன், ஆனா பத்தல.
ஐயோ, வேற காஃபி இல்லையே.
நீ குடிச்சிட்டு இருக்கல, அதை குடு.
ம் சரிங்க, என்னங்க.
ஏய் விளையாட்டுக்கு கேட்டேன்டி, நீ வேற. என்னோட அன்பு மனைவி உடனே குடிச்சிட்டு இருக்க காஃபியை கொண்டு வந்து நீட்டுதியே.
பரவாயில்லைங்க, வாங்கிக்கோங்க, நான் வேற போட்டு குடிச்சுக்கிடுவேன்.
சரி குடு, ஆசையா குடுக்குற, நான் ஏன் வேண்டான்னு சொல்லுவானே. ரம்யா, நீ அதுக்கப்புறம் திவ்யாவுக்கு ஃபோன் பண்ணியா?
இல்லைங்க, அந்த சின்ன பிள்ளை பேசுனது தான் எனக்கு மனசு கஷ்டமா இருந்துச்சு. ஏன்டா ஃபோன் நம்பர் வாங்கணும்னு இருந்துச்சு.
ஏய் சின்ன பிள்ளைடி, அதுக்கு என்ன தெரியும்? அவ அக்கா சொல்லி கொடுத்துருக்கா, அந்த மாதிரி செய்யறா.
ம் சரி சரி, உங்கள் குழந்தைகளை ஒன்றும் சொல்லலை நான். எப்பா ஒன்றும் சொல்லவே விட மாட்டேங்கீங்களே. என்னங்க தம்பி 2-3 நாளாவே கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க தெரியுமா?
ம் தெரியும் ரம்யா.
திவ்யாவை பார்க்கறதுக்கு தாங்க அவர் டெய்லி கோயிலுக்கு போறாரு. நான் அங்கே தான் தொலைச்சேன், அதனால நான் அங்கே தான் தேட போகிறேன். என்னைக்காவது அவ ஒரு நாள் வந்துட மாட்டாளா அப்படின்னு நினச்சி தான் அவர் கோயிலுக்கு போறாரு. என்னங்க நான் இவ்வளோ சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் ஒன்றும் சொல்லாமல் இருக்கீங்க?
என்ன தேடி சொல்ல சொல்ற? அவன் செய்யறதெல்லாம் பைத்தியக்காரத்தனமா இருக்கு. என்னத்தை சொல்ல சொல்லுது?
என்னங்க அப்படி பண்ணிட்டாரு?
நேத்து கோயிலுக்கு போயிட்டு வந்து அம்மாவே பார்க்க வரல, வெளியிலே தான் நின்னான். என்னன்னு கேட்டா,
ஆ என்னங்க சொன்னாரு?
நேத்து சித்திர வருஷ பிறப்புலடி, அதுக்கு திவ்யா வீட்டுல எல்லாரும் கோயிலுக்கு வந்திருந்தாங்களாம்.
ஆமாங்க. ஓ அப்படியா, சூப்பர்.
என்னது சூப்பரா? முழு கதையும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் சூப்பர் சொல்லுடி.
என்னங்க ஒரே ட்விஸ்டா அடிக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் கேளு.
ஆ சொல்லுங்க. தம்பி திவ்யாவை பார்த்தாரா, பேசினாரா?
இவன் தானே பேசுற கீசுற போறான்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா ரம்யா, அவ இவனை பார்த்துட்டு அவ பேசணும்னு வந்திருக்கா. ஆனா ஐயா மறைஞ்சு நின்னுக்கிட்டாராம்லா.
என்னங்க சொல்றீங்க, மறைஞ்சு நின்னாரா?
ஆமா ரம்யா, கேட்கிற உனக்கே இவ்வளவு கோவம் வருது இல்ல? இப்படிதான் நேத்து நானும் கோவப்பட்டேன்.
ஏன்டா மறைஞ்சு நின்ன அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவன் ஒரு காரணம் சொன்னான்.
என்னங்க சொன்னாரு?
அவளை ஃபேஸ் பண்ண முடியலையாம், அவனுக்கு குற்ற உணர்ச்சியா இருக்கான், தப்பு பண்ணிட்டோமேன்னு.
சரிங்க, தப்பு பண்ணியாச்சு, இன்னும் அடுத்த ஸ்டெப் என்னன்னு தானே பார்க்கணும். அப்படியே பாஸ் பண்ண இடத்துல நின்றுட்டு இருந்தா என்னங்க அர்த்தம்?
எனக்கு புரியுது ரம்யா.
பின்ன என்னங்க, பேச வந்த பொண்ணுகிட்டையும் பேசாம இருந்தா யாருக்கு தாங்க கோவம் வராது? அதுவும் மறைஞ்சு நின்னா பயங்கரமா கோவம் வரும். கோலத்தனமா ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்காங்களே தானங்க கோவம் வரும்.
அதே தான் ரம்யா நானும் சொன்னேன். அன்னைக்கு தான் அவ கோயிலுக்கு கூப்பிட்டப்போ அவனால போக முடியாம மிஸ் பண்ணிட்டான். இன்னைக்கு கடவுளே அந்த சந்தர்ப்பத்தை அமைச்சு கொடுக்கும்போது அதையும் நழுவ விட்டுட்டு வந்திருக்கானே ரம்யா. அதை நினைக்கும் போது தாண்டி எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அந்த பொண்ணே அவன்கிட்ட வந்து பேச வந்திருக்காள்லாடி, அவன் பேசியிருக்கலாம்ல. அவ என்ன வேணாலும் சொல்லிட்டு போறா, தப்பு செஞ்சிருக்கான்ல, அப்போ கேட்டுதான் ஆகணும். அவ என்ன சொன்னாலும் கேட்டுதான் ஆகணும், வேற வழியே இல்லை அவனுக்கு. ஆனா அவன் அதை செய்யாம மறைஞ்சு நின்னுக்கிட்டான். அதுக்குதான் ரம்யா அவ கோவப்பட்டு தம்பியை ரொம்ப பேசியிருக்கா.
என்னங்க சொன்னாலாம்?
இனிமே அவர் என் லைஃப்லே இல்லை அப்படின்னு சொல்லிட்டானாம்.
என்னங்க மீட் பண்ண முடியலங்கிறதுக்காக வாங்க இவ்வளோ பெரிய வார்த்தையை சொல்லிட்டு போனா?
தப்பு ரம்யா, அவ பக்கம் இருக்க நியாயத்தையும் நம்ம பார்க்கணும். அவ கூப்பிட்டும் போகல, அவ பேச வந்து அவன் பேசல. அப்படி இருக்கும்போது
சரிதாங்க, எந்த பொண்ணுக்குனாலும் கோவம் வரத்தான் செய்யும்.
அதை தான் ரம்யா நானும் சொல்றேன். இவன் கிட்ட கேட்டா அவ அப்படி சொல்லிட்டு போகும்போது என் உயிரே என்னை விட்டுட்டு போயிட்டு அப்படிங்கிறான். அப்படி சொல்லிட்டு அழுறான். அவன் அப்படி சொல்லும்போது எனக்கே கஷ்டமா இருந்துச்சு ரம்யா. என் தம்பி அழுறதை என்னால பார்க்க முடியல ரம்யா. என்ன பண்ணேன்னு எனக்கும் தெரியல. இவன் வேற இப்படி பண்ணிட்டு வந்து நிக்கிறான். லவ்னா சாதாரணம்னு நினைச்சிட்டான். இன்னும்லாம் இருக்கு வலி வேதனைலாம். லவ் பண்ண நமக்கு தெரியும். அவனாவது அந்த வலி வேதனை இல்லாம இருக்கணும்னு நான் நினைச்சேன். ஆனா அவனுக்குள்ளேயும் ஒரு லவ் வந்துட்டு அந்த வலி வேதனையை அவனும் அனுபவிக்கிறான். என்ன செய்ய முடியும்? இனிமே நடக்க போறது என்னன்னு தான் நம்ம பார்க்கணும். முடிஞ்சு போனதை நினைச்சு நம்ம பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை.
என்னங்க பண்ண போறோம்?
அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருந்து வரட்டும். அம்மா அப்பா கிட்ட பேசி நேரடியாக திவ்யா வீட்டில் போய் பேச சொல்லுவோம்.
ம் சரிங்க.
சரி ரம்யா, அவளுக்கு இன்னொரு தடவை ஃபோன் அடிச்சு பாரு.
என்னங்க?
அடிடி, உன் தங்கச்சி தானே?
சரிங்க, கால் பண்றேன்.
ஃபோன் எடுத்தாளா?
இல்லைங்க, ரிங் போயிட்டு இருக்கு.
என்ன ரம்யாக்கா கால் பண்றாங்க? எடுத்து பேசலாமா வேணாமா? இப்போ அக்காவும் இல்லை. சரி எடுத்து பேசுவோம். ஹலோ ரம்யாக்கா.
ஹலோ காவியா, இன்னைக்கும் நீ தான் ஃபோன் எடுத்திருக்க?
ஆமாக்கா, நான் ஃபோன் வச்சு கேம் விளையாண்டுட்டு இருந்தேன், அதான் கால் வந்ததும் எடுத்தேன்.
ஓ அப்படியா? உங்க அக்கா இன்ன வரைக்கும் உங்க அம்மா கிட்ட பேசிட்டு வரவே இல்லைன்னா ரூமுக்குள்ள?
ஏய், என்னடி சின்ன பிள்ளைகிட்ட போய்
சும்மா இருங்கங்க, இதெல்லாம் நான் கேட்கணும்.
ஏன் ஃபோன் அட்டன் பண்ணேன்னு நினைச்சிட போறாடி.
அக்கா அது வந்து.
சரி காவியா, அதெல்லாம் விடு. இப்போ உன் அக்கா இருக்காளா பக்கத்துல?
அக்காவா? இல்லக்கா.
ஏன் காவியா பொய் சொல்ற? இன்னைக்கும் உன் அக்கா பொய் சொல்ல சொன்னாளா?
ஐயோ அக்கா, அவ உண்மையிலே என் பக்கத்துல இல்லக்கா, அம்மா கூட பாத்திரம் கழுவிட்டு இருக்கா.
அப்போ அன்னைக்கு உன் பக்கத்துல தானே இருந்திருக்கா உன் அக்கா?
ஆமாக்கா, அன்னைக்கு அவ என் பக்கத்துல தான் இருந்தா. அவ தான் என்ன சொல்ல சொன்னா, நான் இங்க இல்லைன்னு சொல்லிடுறேன்னு. அதான்க்கா நானும் அப்படியே சொன்னேன். என்னை மன்னிச்சிருங்கக்கா.
இனிமேயும் அவங்க ஃபோன் அடிச்சாங்கன்னா நீ அட்டன் பண்ணாதன்னு தான் எங்கள் அக்கா சொன்னான். ஆனால் நான் தான் மனசு கேட்காம அவங்க ஃபோனை அட்டன் பண்ணேன், அவளுக்கு தெரியாம.
ஏன் காவியா, உன் அக்காவுக்கு என் மேல இவ்வளோ கோவம்?
அக்கா உங்க மேலெல்லாம் அக்காவுக்கு கோவம் இல்லக்கா.
அப்போ யார் மேல கோவம்?
அந்த மாமா மேலதான்.
எந்த மாமா?
மாமாவா? அப்போ அவளுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. ரம்யா, ஸ்பீக்கர்ல போடு.
காவியா லைன்ல இருக்கியா?
ஆமாக்கா.
எந்த மாமா?
அதான்க்கா சின்ன மாமா, அவர் மேலதான் எங்க அக்கா கோவத்துல இருக்கா.
அப்படியா? எதுக்கு காவியா?
எனக்கு தெரியாதுக்கா. அக்கா நைட்லாம் அழுதுட்டே இருப்பா. நான் தூங்கிட்டேன்னு நினைச்சு புலம்பிட்டே இருப்பா. அப்படிதான்க்கா எனக்கு இந்த விஷயம்லாம் தெரியும்.
சரி காவியா, உன் அக்கா வந்ததும் எனக்கு கால் பண்ண சொல்லு. நான் ஒரு வார்த்தை மட்டும் பேசணும்னு உங்க அக்கா கிட்ட சொல்லு. மறக்காம பேச சொல்லுனே.
ஆ சரிக்கா, நான் வைக்கட்டா?
ஆ சரி காவியா, வை.
ரம்யா.
சொல்லுங்கங்க.
காவியாக்கு எல்லா விஷயமும் தெரியும்.
எப்படிங்க சொல்றீங்க? அவ புலம்புனதை கேட்டு சொன்னாலே அதுக்கா?
சேச்சே, அதை வச்சுலாம் நான் சொல்லலடி. கோயில்ல வச்சு அந்த மாமா இங்க தான் நிக்கிறாங்கன்னு திவ்யாவை கூட்டிட்டு வந்ததே அவதானம் அப்படின்னு வினோத் என்கிட்ட சொன்னான். அப்படின்னா இதுல இருந்து என்ன தெரியுது?
காவியாக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்குன்னு தெரியுது.
அதே தான் நானும் சொல்றேன், அவளுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு.
பிறவியாங்க நம்ம கேட்டப்போ ஏதோ மழுப்புனா.
நம்ம இன்னும் கேட்டுருவோமோன்னு பயந்து தான் அவன் மழுப்பியிருக்கா.
சரிங்க, இப்போ என்ன செய்யலாம்?
அவ ஃபோன் பண்றாளான்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் யோசிப்போம் என்ன பண்ணலான்னு.
அப்போ தம்பி?
அவனை என்ன செய்ய, அவன் ஒரு மூலையில இருந்து அழ வேண்டியதுதான். அவன் செஞ்ச காரியத்துக்கு வேற என்ன செய்ய முடியும்?
என்னங்க அப்படி சொல்லாதீங்கங்க. தம்பி என்னங்க பண்ணுவாரு? அவர் நம்ம கிட்ட சொல்லி அழாம வேற யார்கிட்டங்க சொல்லி அழ முடியும்?
சரிதான் ரம்யா, அவன் அழுறதை என்னாலையும் பார்க்க முடியல, உன்னாலையும் பார்க்க முடியல. இப்படியே நம்ம அவனுக்கு செல்லம் கொடுத்து வச்சிருக்கோம்.
பத்மா, பத்மா
வாக்கா உட்காரு. என்னக்கா வேலையெல்லாம் முடிச்சிட்டியா?
ஆமா டி, அதான் செத்தியா வந்து உன் கூட பேசிட்டு போலாமேன்னு வந்தேன்.
எக்கா நானே உங்ககிட்ட பேச வரணும்னு நினைச்சேன்.
அப்படியா, என்ன விஷயம்?
எக்கா பெரிய துறை கல்யாணம் ஆனதும் பெரிய பொண்ணுகிட்ட அந்த பயலை பத்தி விசாரிக்கணும்னு சொன்னேனே, விசாரிப்போமாக்கா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாண்டி.
ஏன்க்கா அப்படி சொல்லுத?
நான் அவர்கிட்ட கேட்டேன்டி.
அத்தா என்னக்கா சொன்னாவ?
அவங்களாம் பெரிய இடம், கம்பெனி வச்சிருக்காங்க, அவங்களாம் நமக்கு சரிப்பட்டு வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாருடி.
ஏக்கா நல்ல பயலாக்கா.
அதே தாண்டி நானும் சொன்னேன், அவன் நல்ல பையன் அப்படின்னு. அவர் என்ன சொல்லுதாருன்னா, அவன் நல்ல பையன்தான், அதுலலாம் எந்த சந்தேகமும் இல்லை, அவன் பெரிய இடத்து வீட்டு பிள்ளை, எப்படியும் கிலோ கணக்கில் நகை கேட்பாங்க அப்படிங்காரு. அதுவும் சரிதானடி, விரலுக்கு ஏற்ற வீக்கத்தை தானே பார்த்துக்க முடியும். அதான் நானும் சரி அவர் சொன்னது சரிதானுட்டு இருந்துட்டேன். அதுக்கு மேலே எதுவும் பேசலை. அதான் வேற ஒரு இடத்துல பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கோண்டி.
என்னக்கா சொல்ற, மாப்பிள்ளை பார்த்துட்டியலா?
ஆமாண்டி.
ஏன்க்கா இவ்வளவு அவசர அவசரமா பாக்குறீங்க? என்கிட்ட கூட ஒரு வாரத்தை சொல்லல. அன்னைக்கு கோயிலுக்குலாம் ஒன்னா தானே போனோம், சொல்லிருக்கலாம்ல என்கிட்ட.
சொல்லி என்னடி பண்ண, அவர் ராமகிருஷ்ணாவுக்கு பயந்துக்கிட்டு பிள்ளைக்கு அவசர அவசரமாக மாப்பிள்ளை பார்க்காரு.
ஏக்கா திவ்யா கிட்ட விருப்பத்தை கேட்டியலா?
அதை ஏண்டி கேட்க, பிள்ளைக்கு விருப்பமே இல்லை.
இன்னொரு வருஷம் படிக்கணும்னு சொல்லிட்டு ஒரே அழுக பார்த்துக்க. படித்ததுக்கப்புறம் எனக்கு கல்யாணம் முடிச்சு வைங்களேம்மா அப்படிங்கிறா. எங்களுக்கும் பயமாக இருக்குது. படித்ததுக்கு தகுந்தபடி 1000 கேள்வி கேட்கா, என்கிட்டயோ பதில் கிடையாது.
ஏக்கா, அவ அழுதான்னா அவ மனசுல வேற யாராவது இருக்காங்களான்னு கேட்கக்கூடாதுக்கா?
எல்லாம் கேட்டு பார்த்துட்டேன்டி, அதெல்லாம் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டா. அவள் அப்படி சொன்னாலும் நான் நம்பலடி. அவள் மனசில் யாரோ இருக்காங்க, அது யாருன்னு தான் தெரியலை. புள்ள சொல்ல பயப்படுதான்னு நினைக்கிறேன். சொன்னாதானே பத்மா எனக்கும் தெரியும். நானும் அவர்கிட்ட அதை பற்றி பேசுவேன். அவர் ரத்தத்தை பார்த்து அழுதேங்கா, ஆனால் அதெல்லாம் காரணம் இல்லைன்னு எனக்கு தெரியும். என்கிட்டயே போய் சொல்கிறா பார்த்துக்க.
ஏக்கா, சின்ன குட்டி அவ கூடயே தானக்கா இருக்கா, அவட்ட கேட்கக்கூடாதுக்கா?
ஆமா அண்ணே, நானும் கேட்கல பாரு, ஞாபகம் இல்லாமல் போச்சே. அவளுக்கு தெரிஞ்ச சொல்லாமல் இருக்க மாட்டாளே டி. அவள் அழுதா கூட என்கிட்ட வந்து சொல்லிடுவாளே, எதுக்கு அழுதா, என்ன காரணம், ஏன் சாப்பிட மாட்டேங்கா அப்படின்னு எல்லாத்தையும் வந்து சொல்லிடுவாளே. சின்ன குட்டி எதையும் மறைக்க மாட்டாளே, அவளுக்கு தெரிஞ்சா உடனே வந்து சொல்லிடுவா என்கிட்ட.
அப்படியாக்கா, போய் கேட்டு போறேன் யாதுக்கும்.
ம் சரி பத்மா. ஏட்டி, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்னக்கா?
நேற்று சாமி கும்பிட்டுட்டு கண்ணை திறந்து பார்க்குறேன், அந்த பையன் மூஞ்ச தான் நான் பார்த்தேன் பார்த்துக்க.
என்னக்கா சொல்லுத? அவன் எங்கக்கா வந்தான்?
ஏட்டி, அவன் வந்தானா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் கண்ணை முழிச்சு பார்க்கும்போது அந்த பையன் தான் தெரிஞ்சான்.
அப்ப அவன் வந்திருந்தானாக்கா?
அது தெரியலடி.
வந்திருந்தாதான் நம்மக்கிட்ட வந்து பேசியிருப்பானாக்கா அத்தைன்னு.
ஆமாட்டி.
அப்போ அவன் வந்திருக்க மாட்டானா இருக்கும். உனக்கு தான் கடவுள் காட்டியிருப்பாரா இருக்கும். வேற எங்கெங்கேயோ மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கியல, என்னதான் மாப்பிள்ளை இருக்கானேன்னு கடவுள் காட்டியிருக்காரு.
என்னடி சொல்ல சொல்லுது, அவர் வேண்டாங்கிற என்ன நம்ம என்ன செய்ய? அவரை மீறி நம்மளால என்ன செய்ய முடியும்? நல்ல பைய பார்த்துக்க, மனசுக்குள்ள ஆசையை வளர்த்துக்கிடாதேன்னு என்னை சத்தம் போட்டாரு. அதான் நானும் அதை பற்றி யோசிக்காம இருக்கேன்.
சரிக்கா, கடவுள் என்ன நினைச்சிருக்காரோ அதுபடி நடக்கும்.
ஏட்டி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அண்ணி வாட்டி நாத்து. ஆமா அண்ணி.
வா பெரிய பொண்ணு.
ஆமாக்கா.
என்ன நீ சொல்லிட்டு இருந்தியே? எப்போட்டி? இப்போதான். ஏட்டி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா அப்படின்னு. ஆ அதுவா நாத்து, நேத்து நம்ம இருட்டு கடையில போய் அல்வா வாங்க போயிட்டோம்ல, இந்த பிள்ளைகள் கூட சடமட்டி வாங்க போகணும்னுச்சே. ஆமா, பிள்ளைகள் தனியா போறதை பார்த்துக்கிட்டு ராமகிருஷ்ணன் அங்கேயும் வந்து வம்பு பண்ணியிருக்கான் பாத்துக்க.
என்னக்கா சொல்லுத?
ஆமாட்டி பத்மா,
நாம அங்கன தானே நின்னோம். அந்த பிள்ளைகள் வந்து சொல்லியிருக்கலாம்ல, அவனை அங்கனையே தூக்கி போட்டு மீச்சிருக்கலாமே.
அதை தாண்டி நானும் சொன்னேன். ஆனா அவளோட போகவே விடலையாம் பாத்துக்க, மறைச்சுக்கிட்டே நின்னான். அவனுக்கு என்ன திமிரு இருந்திருக்கும். என் பிள்ளைய ஒரு இடத்துக்கு போக விட மாட்டேங்க, வர விட மாட்டேங்க. என்னன்னு தான் பிள்ளைய பெத்து போட்டாலும் தெரியல. அவனால என் பிள்ளைக்கு நிம்மதியே இல்லாம போச்சு.
வேற எப்படிக்கா வந்தாலுவே?
பின்னாடி யாரோ நிக்காங்கன்னு சொல்லி ஏமாத்திட்டு தான் வந்திருக்காளுவ.
நாரப்ப எங்க போனாலும் பிள்ளைக்கு இடைஞ்சல கொடுத்துக்கிட்டு.
அங்கிருந்து வரும்போது கூட மூச்சு காட்டாம வந்துட்டாளுக்கா.
ஆமா பெரிய பொண்ணு, திவ்யா தான் யார்கிட்டையும் எதுவும் சொல்லிடாதன்னு சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கா. அதனாலதான் சின்ன குட்டியே நம்ம கிட்ட இருந்து மறைச்சிட்டா பாத்துக்க. வேற எப்படி என்ன உங்களுக்கு தெரிஞ்சது? வீட்டுக்கு வந்து திவ்யா ஒரே அழுவையா அழுதுகிட்டு இருந்திருக்கா. அங்கெல்லாம் தைரியமா பேசிட்டு இங்க வந்து அழுதுட்டு இருந்திருக்கா பாத்துக்க. அதான் மனசு கேட்காம சின்ன குட்டி தான் வந்து என்கிட்ட சொன்னா, இப்படி இப்படி பிரச்சனை ஆகி போச்சுமா அப்படின்னு. எங்க அண்ணன் கிட்ட சொன்னீங்களா?
உடனே போய் சொன்னேன் நாத்து. அதான் உடனே போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்காரு.
என்ன சொன்னாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல? ஆக்ஷன் எடுப்பேன்னு சொன்னாங்களா?
இல்லை பெரிய பொண்ணு, கம்ப்ளைண்ட் தான் கொடுத்து வச்சிருக்கோம். இனிமே ஏதாவது பிரச்சனை வந்தா நாங்கள் சொல்கிறோம், அப்போ ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு.
ஓ சரிக்கா.
சரி, அந்த பைத்தியக்காரனை பற்றி பேசினா நம்மளுக்கு மண்டகனம் வந்துடும்.
அதுவும் சரிதான் அண்ணி.
என்ன நாத்து, அம்மா வீட்டிலே இருந்துட்டேன். உன் மாப்பிள்ளை அங்கே தனியாலாம் இருப்பாரு. உன் மாமனார் மாமியார் உன் நாத்தனார் வீட்டுக்கு போயிட்டாவ. உன் மாப்பிள்ளை மட்டும் தனியாவாடி இருப்பாரு?
அதெல்லாம் இல்ல அண்ணி, அவர் தான் நைட் நைட் இங்க வந்துருந்தாரே.
ஓ அப்படியா? நானும் அவர் தனியாக தான் பொங்கி சாப்பிடுதாரோன்னு நினச்சிட்டேன்.
அது எப்படி அண்ணி நானும் அவரை அப்படி விட்டுட்டு இருப்பேன்?
என்ன பெரிய பொண்ணு, தம்பி வீட்டில் இல்லையா?
வெளியே போயிருக்காருக்கா.
ஓ அப்படியா?
பத்மா அண்ணி.
ஆ சொல்லு நாத்து.
பெரியம்மா எங்க?
அண்ணா வீட்டில் தான் இருக்காவ நாத்து.
என்னட்டி சொல்லுது, வீட்டில் இருக்காவளா?
ஆமாக்கா, அவ தூங்கிட்டு தான் இருக்காவ.
ஓ அப்படியா? சரி, நான் கிளம்புதேன், அவர் வந்துருவார் சாப்பிட்றதுக்கு.
ம் சரிக்கா.
இந்த கிளவி வீட்டில் இருக்கிறது தெரியாமல்ல நான் என் பிள்ளைய பற்றி எல்லா விஷயமும் சொல்லிட்டு இருந்தேன். இவ கேட்டுட்டு போய் ஒன்றுன்னா நாலும் பால வெளியே போய் இப்படி கூறுகடத்தனமாக எல்லாத்தையும் சொல்லிட்டேனே அவகிட்ட. அவருக்கு தெரிஞ்சதுன்னா என்னை தொலைச்சி கட்டி விடுவாரே.
வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா அண்ணி?
ஆமா நாத்து, முடிச்சுட்டு தான் வந்து ராணியை கடை பேசிட்டு இருந்தேன்.
ஓ அப்படியா, சரி அண்ணி.
ஏய் பெரிய பொண்ணு, என்னை விட்டுட்டு அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டலாடி, உன்னை அவ்வளோ ஈஸியா விட மாட்டேன்டி.